ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அழகு எழில் கொஞ்சம் கொள்ளை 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 அழகை பாருங்க. இன்னும் பூத்துட்டே இருக்குது. கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரமாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி முல்லை இப்போ வீடியோ போட்டேன். இப்போ எங்கள் மருமக பறிச்சுட்டு இருந்தாங்க, இருக்கா இல்லையான்னு தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி எங்கள் மருமக ஊருக்கு போயிருக்காங்க, இப்போ வருவாங்க. நான் ஆனால் அதுக்குள்ளே வீடு பூ மலர்ந்துடுமே பறிக்கலான்ட்டு வந்து பார்த்தா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இருக்குது. ஐயோ, இன்னமும் குறையல ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டே இருக்குது பாருங்கள். இதோ எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. எல்லா இடத்துலையும் பூ தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம இந்த பூவை பறிச்சிடலாம் பாருங்கள்.
பிரண்ட்ஸ் ஃபுல் வீடியோ பாருங்கள். கொல்லை கொல்லையான என்னோட மாடி தோட்ட முல்லை மல்லி ஜாதி மல்லி அறு.
பார்த்துட்டே